நீங்கள் பார்த்தா ஒர்க் பண்ணுற மாதிரியே தெரியலையே. போயிட்டுருக்கு அப்படியே. விவசாயம் படிக்கணும்னா கண்டிப்பாக லைவ் வாங்க, வந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உளுந்து பிடுங்கிட்டு இருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் பேருக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் எந்த வேலை ஈஸியாக இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அதுவும் விவசாயம் ரொம்பவே கஷ்டம். இப்போ உளுந்து பிடுங்கிட்டு இருக்கேனே ஒழிஞ்சு, ஆனால் அந்த உளுந்தில் ஒன்றுமே கிடையாது. இப்போ பாருங்கள், நான் கையில் இருந்து கட்டல குட்டி குட்டியாக இருக்குது உளுந்து பூரா. ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் உளுந்து இருக்குது. பிடுங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பொங்கல்லாம் எப்படி போச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு போச்சு ஏதோ ஒரு அளவுக்கு நல்லாவே. ஒரு ஆள் வர சொன்னோன்னு வரல, அது வரைக்கும் பிடுங்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்க, இந்த வரைக்கும் எண்டு, இதுலேருந்து அது வரைக்கும் பிடுங்கணும். அதான் அவ்வளோ சுலபமான ஒர்க் கிடையாது. கை வலிக்குது பாருங்க காலை. நைட்டு மருதாணி வச்சோம். இப்போ வந்ததுலேருந்து காலையிலேருந்து இதுலேருந்து இது வரைக்கும் பிடுங்கிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா தண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க கொல்லைக்கு. காலையிலே சுற்றி பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது. எல்லாரையும் காலையிலே வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. முடியவில்லை, மூச்சு வாங்குறதுக்கு மேலே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக. உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு பொருளையும் உருவாக்குறோம் பாருங்கள். எந்த வேலையும் அவ்வளோ சுலபமான வேலை கிடையாது.
இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க பிடுங்க முடியுது. நம்ம 8:30 மணிக்கெலாம் நான்லாம் கவுந்தடிச்சு தூங்கிட்டு இருப்பேன் வீட்டில். ஆனால் இப்போ இந்த விவசாயத்துக்குன்னு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா காலையிலே எழுந்துடுறது. ஏன்னா வெயில் டைமில் நம்மளால் எந்த ஒர்க்கும் செய்ய முடியாது இல்லையா? அதனால வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து வெயிலுக்கு முன்னாடியே செஞ்சுட்டு வெயில் டைமில் கொஞ்ச நேரம் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப வந்து நம்ம கண்டினியூ பண்ணிப்போம். அந்த மாதிரி தான் ஒர்க்கெல்லாம் வந்து இன்றைக்கி லீவ் தானே எல்லாருக்கும், ஒர்க்கிங் உமன்ஸ் மென்ஸ்க்கெல்லாம். அதனால் யாருக்கெல்லாம் பொங்கல் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏங்க இந்த பச்சையாக இருக்கிற செடி அதை மட்டும் பிடுங்கவே முடியலங்க. அது ரெண்டு செடியை பிடுங்கி விடுங்களேன், நான் அந்தாண்ட போயிடுவேன். பா ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்கு பிடுங்கிறதுக்கு. இருந்தாலும் பிடுங்கி தானே ஆகணும். இந்த ரெண்டு பச்சை செடியும் பிடுங்குனீங்கன்னா அந்தாண்ட சைடு போடலாம். இந்த காஞ்ச செடியெலாம் நல்லா ஓரளவுக்கு வந்துடுது. இந்த பச்சையாக இருக்கிற செடி வந்து வர மாட்டேங்குது. இதை பாருங்க, இந்த செடி இருக்கு இல்லையா, இதையும் பிடுங்குங்க, இதையும். ம் வீடியோ வேறு ஷேக் ஆகுதா என்னன்னு தெரியல. அருவா இருந்துச்சுன்னா அறுத்து எடுத்துடலாம். இந்த இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பிடுங்க.